قال رسول الله صلى الله عليه وسلم إن رجلا كان في من كان قبلكم أتاه الملك ليقبض روحه فقيل له هل عملت من خير. ஹதரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், முற்காலத்திலே ஒரு மனிதர் இருந்தார். அவருடைய நேரம் முடிந்து விட்டது. அவருடைய ரூஹை கைப்பற்றுவதற்காக வேண்டி மலக்குல் மௌத் அவரிடத்திலே வருகிறார். ரூஹு கைப்பற்றப்படுகிறது. ரூஹு கைப்பற்றப்பட்ட பிறகு அவரிடத்திலே விசாரணை நடைபெறுகிறது. ஃபகீல லஹு ஹல் அமில்த மின் கைரின், நீ ஏதாவது ஒரு நன்மையான காரியம் செய்திருக்கிறாயா என்று அவரிடத்திலே கேட்கப்படுகிறது. அப்பொழுது அவர் பதில் சொன்னார், மா அலம், நான் எந்த ஒரு நன்மையும் செய்ததாக எனக்கு தெரியல, ஒரு நன்மையும் செய்யலை, என்னுடைய நாலேஜில் நான் செய்த ஒரு நன்மையும் எனக்கு ஞாபகத்துக்கு வரல என்று அவர் சொன்னார். கைல லஹு உன்துர், அவருக்கு திரும்ப பதில் சொல்லப்பட்டது, நல்ல யோசித்துப்பார், நல்ல சிந்தித்துப்பார், ஏதாவது ஒரு நன்மை கூடவா செய்யாமல் இருந்திருப்பாய், ஒரு நன்மை கூடவா செய்யலை, நல்லா யோசிச்சுப்பார், ஏதாவது ஒரு நன்மை உனக்கு ஞாபகத்துக்கு வருகிறதா என்று பார் என்று அவரிடத்தில் திரும்பவும் சொல்லப்பட்டது. கால அவர் சொன்னார், மா அலமு செய்ய, யோசித்து பார்த்த வரைக்கும் எனக்கு ஒன்றுமே தெரியல, அப்படி ஒன்று நன்மை செய்ததாக எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம், கைர அன்னி குந்து உபாயுன் நாசஃபி துன்யா, நான் துன்யாவில் மக்களிடத்தில் கொடுக்கல் வாங்கல் அந்த செய்யக்கூடிய ஒரு காரியத்தில் கொஞ்சம் விட்டு கொடுப்பேன். கொடுக்கல் வாங்கல ரொம்ப கராராக இருக்கிறது இல்லை. நிறைய பேர் எங்கிட்ட கடன் வாங்குவாங்க, அப்படி அவங்களுக்கு கடன் கொடுத்துருக்குறேன். அப்படி கடன் கொடுக்கும் பொழுது குறிப்பிட்ட தவணையில் அவங்க தரணும் அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப கட்டாயப்படுத்த மாட்டேன். தந்தாங்கன்னா வாங்கிக்குவேன். அப்படி தரலை அப்படின்னா கொஞ்சம் தவணை கேட்குறாங்க அப்படின்னா தவணை கொடுப்பேன். சரி கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக கொடுத்துருங்கன்னு சொல்லி தவணை கொடுப்பேன். அறவே அவருக்கு கொடுக்க முடியாத ஒரு கஷ்டமான ஒரு மனிதர் அல்லது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்றால் அந்த கடனையே தள்ளுபடி பண்ணிடுவேன். இந்த மாதிரி ஒரு காரியம் செய்திருக்கிறேன். மற்றபடி நான் வேறு ஒரு நன்மையான காரியம் செய்ததாக என்னுடைய ஞாபகத்தில் இல்லை என்று அவர் சொன்னார். வேறு ரிவாயத்தில் வருது, அப்போ அல்லாஹ் சொன்னால், அல்லாஹு அன அஹக்கு ஃபகால் அல்லாஹு அன அஹக்கு பிதா மின்க தஜாவசு அன் அப்தி, நீங்களே இவ்வளவு மக்களிடத்தில் தாராள தன்மையோடு நடந்திருக்கிற பொழுது நான் எப்படி தாராளமாக நடந்துக்கணும்? உன்னை விட அதிகமான தாராள தன்மையோடு நடப்பதற்கு நான் தான் தகுதியுள்ளவன். நீங்களே என்னுடைய அடிமையாக இருக்கக்கூடிய நீங்களே கடன் கொடுத்தது ஒரு தாராளம். கடன் கொடுத்துட்டு அதை கண்டிப்பாக தரணும், குறிப்பிட்ட நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி நெரிக்காமல் கொஞ்சம் டைம் கொடுக்குறீங்க, அது பெரிய விஷயம், அது ஒரு தாராளம். அவருக்கு கொடுக்க முடியாத ஒரு நிலை, கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தால் கடனையே தள்ளுபடி பண்ணுறீங்களே, இது மிகப்பெரிய தாராளம். இப்படி தாராளமாக நீங்களே நடந்து கொள்கிற பொழுது என்னுடைய அடிமையாக இருக்கக்கூடிய நீங்கள், என்னுடைய அடியாராக இருக்கக்கூடிய நீங்கள், நீங்களே இவ்வளவு தாராளமாக நடந்து கொள்கிற பொழுது உங்களை விட மிக தாராளமாக நடந்து கொள்ள வேண்டியவன் நான். எனவே என்னுடைய அடியாரை விட்டு விடுங்கள், என்னுடைய அடியாரை மன்னித்து விடுங்கள், அவரை சொர்க்கத்திற்கு அனுப்புங்கள். ஃபஅத்ஹலஹுல்லாஹு அல் ஜன்னா, அல்லாஹ் அவரை சொர்க்கத்திலே பிரவேசிக்க செய்தான் என்று கால ரசூலுல்லாஹி, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார். இந்த ஹதீஸ் புகாரிலேயும் முஸ்லிம் ஷரீஃபிலேயும் பதிவாகி இருக்கிறது. இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. அதில் கொஞ்சம் குறை இருந்தாலோ ரொம்ப குறை இருந்தாலோ அதை அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனால் அடியார்களுக்கும் அடியார்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. அல்லாஹ் தனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்யாட்டா கூட அது பெரிய விஷயமாக சில சமயத்தில் கருதுறதில்லை. ஆனால் அடியார்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒருவரை பார்த்தால், அடியார்களிடத்திலே கருணையோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதரை பார்த்தால், அடியார்களிடத்திலே அன்பு காட்டி ஆதரிக்கக்கூடியவரை பார்த்தால், அதிலேயும் குறிப்பாக ஒரு கஷ்ட காலத்தில் அவருடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய வகையில், அவருடைய கஷ்டத்தை நீக்கக்கூடிய வகையில் உதவி உபகாரங்கள் செய்தால் நிச்சயமாக ஒரு காலமும் அல்லாஹ் அத்தகைய மனிதரை மறக்க மாட்டான். அதை அவன் அதாவது நினைத்து பார்க்காமல் இருக்க மாட்டான். எனவே அவருக்கு எந்த சமயத்தில் அவருக்கு உதவி தேவைப்படுகிறதோ அந்த சமயத்தில் அல்லாஹ் அவரை காப்பாற்றுவான், அவருக்கு உதவி செய்வான் என்பதுதான் இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு பாடம். தர்மம் செய்ததாக இந்த ஹதீஸில் வரல. கடன் கொடுத்துருக்கிறார், பல பேருக்கு கடன் கொடுத்துருக்கிறாரு பல சந்தர்ப்பத்தில். அப்படின்னா கடனை விட தர்மம் சிறந்தது பொதுவாக பார்த்தா. ஏன்னா தர்மங்கிறது கொடுத்து திருப்பி வாங்க மாட்டோம், போனது போனது தான். ஆனால் கடன்கிறது அப்படி அல்ல. இப்போ கொடுத்தாலும் கூட பின்னாடி நம்ம என்ன செய்திடுவோம், திரும்ப வாங்கிடுவோம். ஆனால் அப்படி சதக்கா செய்யாமல் கடன் கொடுத்தவருக்கே இவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குதுன்னு சொன்னால், அப்போ தர்மம் செய்தவர் அவருக்கு எவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குங்கிறத நாம் விளங்கி கொள்ளணும். இன்னொரு செய்தி என்னென்னா, ஒரு வகையில் பார்த்தால், இன்னொரு வகையில் நாம் சிந்தித்து பார்த்தால், தர்மம் செய்வதை விட அழகான முறையில் கடன் கொடுக்கிறது சிறப்பு.
எப்படி சிறப்பு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் மேராஜுக்கு போயிருக்கும் பொழுது சொர்க்கத்தினுடைய வாசலில் ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. சொர்க்கத்தை பார்த்தேன், அந்த சொர்க்கத்தினுடைய வாசலில் ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. அது என்ன வாசகம் சொன்னால், அஸ்ஸதகத்து பி அஷ்ரி அம்சாலிஹா வல் கர்து பி சமானியத்த அஷர் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. அதாவது தர்மம் 1க்கு 10, ஆனால் ஒரு கர்துல் ஹசன் நல்ல கடன் அது 1க்கு 18 என்று எழுதப்பட்டிருந்தது. அவர் தர்மம் செய்தால் 1க்கு 10 தான் கிடைக்குது, கடன் கொடுத்தா 1க்கு 18 கிடைக்குது. ஆனால் கடன் கொடுத்தா திரும்ப வந்துடும், தர்மம் செய்தால் திரும்ப வராது. அப்படிப்பட்ட கடனுக்கு தர்மத்தை விட ஏன் கூடுதலான நன்மை என்றால், கடன் இருக்குத ஒரு மனிதன் எப்போ கேட்க வருவான் அப்படின்னா, ஒரு நல்ல மனுஷன், கௌரவமான மனுஷன், பிச்சை எடுக்கக்கூடிய மனசு வராதவன், அந்த மாதிரி கண்ணியமாக வாழக்கூடிய நல்ல குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தன் தான் கடன் கேட்பான். தர்மம் யாருக்கு கொடுப்போம்? யாசகம் கேட்கக்கூடிய ஆளுக்கு கொடுப்போம், பிச்சைக்காரனுக்கு கொடுப்போம். ஆனால் இவருடைய கண்ணியத்தை, அது மானத்தை கடன் பாதுகாக்கிறது. இவரை பிச்சை எடுக்காமல் இவரை தடுக்கிறது. கௌரவமாக வாழ்வதற்கு இது வழிவகை செய்கிறது. மட்டுமல்ல, கடன் அப்படிங்கிறது யாருக்கு ரொம்ப தேவைப்படுதோ, ஒரு வழியே இல்லையோ அவனும் கடன் கேட்பான். பிச்சைக்காரனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு ஒரு தொழில் அது. அவன் அதை ஒரு தொழிலாக கருதி அவன் அதை செய்து கொண்டிருக்கிறான். இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்குறோம், எத்தனையோ பிச்சைக்காரங்களுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பேங்க்கில் என்ன இருக்குது, பேலன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலாக அந்த பிச்சை தொழில் மாறிவிட்டது. ரெண்டாவது, அப்படிப்பட்ட தேவையில்லாதவனுக்கு மேலும் மேலும் அவன் சொத்து சேர்ப்பதற்கு அது துணை செய்கிறதே தவிர பல சமயங்களில் அது அவனுடைய தேவைக்காக வேண்டி யாரும் கேட்குற மாதிரி தெரியல. ஆனால் கடன் கேட்கக்கூடியவங்க கண்ணியமானவங்க, நல்ல குடும்பத்தை சார்ந்தவங்க தான் என்ன செய்வாங்க, கடன் கேட்பாங்க. எனவே அந்த கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி கேட்கக்கூடிய அவருடைய தேவையை நிறைவேற்றுவது பிச்சைக்காரனுக்கு தர்மம் செய்வதை விட அது சிறந்தது என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு ஹதீஸில் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் கரந்த முஸ்லிமின், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு மர்ர தைனி 2 தடவை கடன் கொடுத்தா அது அவர் தர்மம் செய்த மாதிரி தான் சொன்னாங்க. அப்படின்னா ஒரு தடவை கடன் கொடுத்துட்டு அது மாதிரி இன்னொரு தடவையும் கடன் கொடுத்துருச்சு, திரும்பி அந்த கடனை வாங்கிட்டார், வசூல் பண்ணிட்டார், ஆனாலும் கூட அது தர்மம் செய்ததை போல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தர்மத்தை விட கடன் ரொம்ப சிறந்தது. கடன் சிறந்ததுங்கிறது மட்டுமல்ல, கடன் கொடுக்கணும் அப்படிங்கிறது நல்ல விஷயம். இன்றைக்கி கடன் கிடைக்கிறது இல்லை, கொடுக்கறதும் இல்லை. அதனால் வட்டிக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தங்கள் தேவை உள்ளவர்களுக்கு ஏற்படுகிறது. அந்த மாதிரியான நிர்பந்தத்தை நாம் தவிர்க்கணும் அப்படின்னா அவசியமானவங்களுக்கு கடன் கொடுக்கணும். ஆனால் கடன் கொடுத்தா அவங்க நம்பிக்கை மோசடி செய்யாமல் அதை அவர்கள் திருப்பி கொடுக்க வேண்டும். அப்படி அவங்களால உண்மையிலே கொடுக்க முடியலைன்னு சொன்னால் கொஞ்சம் நேரத்தை நம்ம தள்ளி போடணும், சீக்கிரமாக கொடுத்துருங்கன்னு சொல்லி. அறவே கொடுக்க முடியலன்னு சொன்னால் அதை தள்ளுபடி செய்கிறது அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு.